ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வேண்டிக்கிறேன். இது என்ன வீடியோனா, எங்கள் மாமாவை ஒரு ஆள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க, சரவணன் சொல்லிட்டு. நாங்கள் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், அவருக்கு வந்து படிக்க போனார், காலேஜ் போனார், போயிட்டு படிக்க உடம்பு சரியில்லாமல் வந்துட்டார், அது வந்து படிக்கலைன்னு சொல்லியிருந்தோம். மஞ்சக்காமலை வந்துச்சு, அதனால் அவர் வந்துட்டார், படிக்கலைன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அதுக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க, அதிகமாக குடித்தா மஞ்சக்காமலை தாங்க வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எங்கள் மாமா வந்து குடிக்கவே மாட்டார். நான் அடிக்கடி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், குடிக்க மாட்டார், பீடி சிகரெட்லாம் அடிக்க மாட்டார். அவர் வந்து சொக்க தங்கம். எங்கள் மாமா வந்து ஒரு சொக்க தங்கம். நீங்கள் நம்பினாலும் நம்பாட்டாலும், நீங்கள் என்ன கமெண்ட்ஸ் பண்ணாலும் எங்கள் மாமா குடிக்க மாட்டாருன்றது அது மட்டும்தான் உண்மை. என்ன மாமா குடிப்பியா? இவங்களாம் என்ன சொல்லணுன்றியா? நான் குடிக்க மாட்டேன்றது எனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், மற்றவங்களாம் தெரிஞ்சால் என்ன அப்படின்றியா? எங்கள் மாமா குடிக்க மாட்டாருங்க. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். சரிங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ. அவருக்கு இந்த கமெண்ட்ஸை பார்த்தார்ல, மனசு கஷ்டமாக இருந்தது. நீ வீடியோ போட்டு வீடியோ போட்டு என்னையும் வீடியோவில் ஜாயின் பண்ணி என் பேரை கெடுக்கிறேன்னு என்னை திட்டினாரு. அதனால தான் வந்து நான் வீடியோவில் சொல்கிறேன், அவர் வந்து குடிக்க மாட்டாருங்க.